என் தந்தையார வந்து சரி நான் அதிவிதமாகவே காணவே வாரே, நான் அதிவிதமாகவே காணவே வாரே, காணவே வாரே.
ஓ யாருங்க?
ஏன் தாய் தந்தை யாருன்னு தெரியுமா? அதாவது நான் யாருக்கு பிறந்தேன் என்றால் மாதவ சின்னானுக்கும்
மாதவ சின்னானுக்கும்
அலிக்கு என்று சொல்ல முடியாது.
அது ஓகே. தட்டுல போடுங்க, தட்டுல போட்டீங்க தட்டு கும்பிட்டு போங்க.
என் தாயான அலிக்கும் எந்த வீரமுத்து பிறந்த.
ஓ, மாதவ சின்னானுக்கும் அழைக்கும் சேர்ந்து பிறந்த பிள்ளை இந்த வீரமுத்து.
ஆமா, மாதவ வீரமுத்து. அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே என் தாய் தந்தை ஆகப்பட்டவர்கள் என்னை ஏற்க பார்க்க வேண்டும் அப்படி என்று என்னை அழைத்திருக்கிறார்.
ஆமா ஆமா. ஆஹா ஆ ஆ
சென்று காண வேண்டும். அதற்கு முன்பாக இந்த சாமிக்கு சபைக்கு வணக்கம்.
ஆ ஆ ஆ சொல்லிட்டு வரேன்.
என் தாய் தந்தை இருந்தால் உங்களுடைய விலையாகப்பட்ட வீரமுத்து வந்திருக்கிறீர்கள்.
பின்னாடி தான் வர கேப்பையா
அடிக்க விட மாட்டான் போல கேப்பாயா. அடிக்க என்னடி
பின்னாடியா வருதேன்.
நான் அடிக்க கூடாது, அடிக்க கூடாது பாக்குறேன்.
அடி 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 நீ நாத்து நீ நாத்து அடி.
ஐயோ, கீழே நோவு பிடிச்சனு வேற ஈத்து கிடக்குறேன்டா. வாஜாரா வாஜாரா, எதை கொஞ்ச நேரத்துல அடிக்கிற சம்பளத்தை துண்ணி எதில் கண்ணு பிடிக்கு. ரெண்டு சம்பளம் வீணா போகுது.
ஏது
ஏய், பையன் வந்துருச்சா? பையன் வந்துருச்சா?
ஓ, பையன் வந்துக்குதே.
ஏய் ஐயா, பையன் வந்துட்டானா?
எங்க கை வைக்கிறான் பாருடா.
கை பசங்க புள்ளி ஆகி போச்சு.
கண்ணு தெரியா காது கேட்க.
ஏன்டா சின்ன ஒன்னால தான் மாலை இல்லையே, நான் சத்த அடிக்கிட்டு போடா. ஒன்னால மாலை நான் சத்த அடிக்கிறேன்டா.
எந்த வயசா
அட ஓயாளி உன் பொண்டாட்டி உன்
பொம்மையா
இது தேவையா உனக்கு?
இன்னும் கழிச்சிருக்க மாட்டாங்க, இன்னும் வேலை இருக்குது
யாரு பார்த்து
சின்ன
அவங்களுக்கு.
சொல்ற?
சின்ன உன் பையனாமா வந்துக்கிறான்?
யார் பையன் வந்துருச்சு? புள்ள புள்ள வந்தா
உள்ள வந்துக்குதா? ஆ
உன் சண்டை இங்க வச்சுக்காதீங்க.
ஐயா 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 உட்காந்து சொல்லு.
சொல்லிட்டு வரேன். எம்மா புள்ள வந்துக்குதா?
சொல்லிட்டு வா.
பழைய ஞாபகம் தானே இருக்கும்.
அதெல்லாம் இருக்காது.
ரெண்டு பக்கம் சாய் பூச்சி வை எதுக்கும்
ஏ பேச்ச திருப்பாதுங்க ஓயாளி உன் போட்டு போவனு முண்டாட்டி வந்து
இல்ல, பழைய ஞாபகம் இருந்தாலும் இருக்கும். அவன் வாய கை வச்சிருவான். சாய் பூச்சி தான் வாய வைக்க மாட்டான்.
வர சொல்ற போய்.
இதை சொல்றேன் சுவாமி.
ஏய் யாரு தெரியும் போட்டு.
எங்க ஐயனை பாத்தியா?
ஐயா வர சொல்லிக்கிறாங்க.
பார்த்துட்டா?
ஆ போயிட்டு வரியா? போயா.
அப்பா, எங்க அப்பா உன் பாதம் வந்தானா? அப்பா என் அப்பா அவன் பாதா வந்தான்.
அதான் சொல்ல பொண்ணமே ஏத்தி நிற்கும்.
அப்பா அவன் பாதம் நடியானு பத்தி செய்தேன். நடியானு பத்தி செய்தேன். அப்பா, உன்னுடைய பாதாரம் உங்களுக்கு மகனா இருக்க முடியாத வீரமுத்து கோட்டான கோடி வணக்கம்.
கண்ணு வீரமுத்து பாதம் பணிந்த கண்மணி பாரினில வாழ்வாய், பாரினில வாழ்வாய்.
அப்பா
கண்ணு கண்ணு
அப்பா அப்பா
என் வாயத்தை வந்து பண்ணால் என்றென்றைக்கும் பேரும் புகழும் நீடோடியாக வாழ்ந்திருப்பார்.
ஆ ஆ ஆ
வேற கேவா புள்ள வந்து சொன்னியா?
என்னடியா என்னடியா அப்படியா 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 நானும் அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு பார்த்தா அது ஓய் அடி அம்மாடு அடி.
ஆமா, இது காத்தாடி சைக்கிள்ல காத்தடிக்காத. அரே நீ அரே அரே அந்த அடக்குறேன், அரே அந்த அடக்குறேன், அரே அந்த அடக்குறேன்.
அடிக்கிறான்.
மறுவாதிக்கு காட்டு பாரு, மறுவாதிக்கு சின்ன காட்டு போடு அந்த அடக்குறேன் நீங்க.
இல்ல
என்ன சொல்லுனா பையன் வந்துக்கிட்டு
ஏண்டா டேய் சின்ன, ஒன்னால் தான் முடியல, எங்கன்னா படுத்துக்க பெருக்காத முடியல, படுத்துங்கடாடா.
அடிக்கல
வாரா உன் பொண்டாட்டி நான் போட்டு போட்டது.
இருக்கிற
அப்பா
அவன் பொண்டாட்டினே முடியல, என் பொண்டாட்டி கூட பண்ண போறான்னு.
வாரா
அப்பா என்று ஓடி வந்து நான் அடிபணிந்த காரணத்தினால் ஆசீர்வாதம் உனக்கு மிக சந்தோஷம். அம்மா எங்கப்பா? அம்மா
அழிக்கா பையன் பையன் வந்துக்கிட்டு பையன்
பையன் அங்க இருக்குது. பொண்டாட்டி ஓட்டமோ கேப் அனுப்பி அது கூட இல்லைடா.
கேம சோறு போட்டு வச்சுட்டா தப்பு. எங்க அடிக்காம பா கேம.
ஆ ஏன் கேப் எனக்கு வேலை தோழிண்டா.
போய்
ஆயா போய் பாக்குறேன் போ.
ஏம்மா கேப் வந்தா போறான்.
ஓ
நான் எதை சேர்த்து வச்சு சித்திராஜ் மாதிரி அது போல பண்ணிக்கலாம்.
பொண்டாட்டி ஓட்டமாவனு இன்னும் 9 பொம்பளையா இருந்தா நான் போட்டு போட்டு உன் பொண்டாட்டி சேர்த்துட்டு ஓட்டுவான்.
என் ஆயிரம் முட்டுவா கல்யாணமே 16 வருஷமா ஒரு பிள்ளையும் பார்க்காதவன் நீ.
ஏ கணபதி, ஏ பெரியவனே,
ஓ எந்த பேருக்கு தான்.
பெரியவனே, அவன் பையனை வர சொல்லு.
ஓ பெரியவனா இந்த சொல்றேன்.
போய் தள்ளிட்டா
அம்மா பாங்க.
இங்கே இருக்குது முட்டாடி ஓத்த பண்ணிக்கிறான்.
அம்மா
என் கண்ணே வீரமுத்து
அம்மா என்ன ரொம்ப அண்ணையாரே.
நைட்டு தான் கறி
அம்மா உன்னுடைய பற்பாத கமலனுக்கு வீரமுத்து அணியாக கோடி வந்தனம் செய்தேன்.
கண்ணே,
என்னடி பண்ண மாதிரியா
ஐயா கேபையா மறுவாள் கேட்டு போடுவேன்.
அப்படியே கோட்டு பண்ணிக்கு நானு. ஏன்
இவனு ஈழ நோவு புடிச்சு நாடுங்குது, ஈர்த்தினே இருக்குது எந்த நேரமும்.
நானு அடிக்க கூடாது பாக்குறேன்.
தேங்காய் எங்க உட்காருங்க, தேங்காய்
ஐயா அம்மாவை அடிக்காத ஐயா.
அடிக்கிறது
கண்ணே வீரமுத்து
அம்மா
நீ வாராயப்பா. நீயோ வாராயப்பா என் மகனே. வந்ததினால் இங்கே சந்தோஷமே. எந்த பாதமாதை எந்த பாதமாதை நான் பணிந்தாயே. பாலுலகில் கண்ணே
அம்மா
அம்மா என்று ஓடி வந்து என் பாதத்தை வணிந்தபடினால் சுகசாமத்தோடு நின்றோடியாக வாழ்ந்திருப்பாய்.
ஆசீர்வாதம் நல்லா இருக்கியா?
இந்த கேப்ப என்ன நான் என்ன பண்ணுவான்?
ஏடா கைமா கம்மிராடா.
நான் ஏன் அந்த ஆர்வம் வந்தேன்னா நம்ம மறுவாதி கொடுக்கணும்னு மறுவாதி கொடுக்குறேன்.
மறுவாதி கொடுக்கணும் பாத்துக்கிறேன்.
ஏய் பையனு பாத்துட்டா
பார்த்துட்டேன்.
பையன் பாத்துக்கிறேன் இப்பதான்.
தம்பியா
எப்பா அப்பா, அதாவது ஓடி வந்து இருவடைய வாரத்தினம் மனித வயது எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து மிக சந்தோஷம்.
தம்பியா ஆமா
ஆனால் ஒரு வார்த்தையாச்சு, நீ எந்தான தேடி
சொல்லு.
எந்த தேடி
நீ எனக்கு சொல்ல வேண்டும் தந்தாயே, நீ எனக்காக சொல்ல வேண்டும். அப்பா, இதனால் தினம் இல்லாமல் எந்த தினத்திலே என்ன அதற்கு காரணமே?
கண்ணு பையன் தாண்டி வந்துக்கிட்டு சும்மா சும்மா நினைக்கிட்டு இருக்கிற ஒரு நேரம் பாருல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
அரியா பையன் வந்துக்கிறான். அந்த கேஷ் தேவையாலும் இந்த கேஷ் சாணம் கொஞ்சம் அக்கால வந்து என்னென்ன பண்றான்னு பண்றா.
அதான் நேரம் எந்த நேரமும் இப்பதான் நீ ஓம் முண்டாடிட்டு போய் வந்தான், அதுக்குள்ள கூப்பிடுறேன். என்ன
ஏன் முன்னாடி போய் வந்தியா? ஏன் முன்னாடி அவன் உனக்கு 16 வருஷம் புள்ள நீ என்ன பண்ண போற?
யாருக்கா உன் முன்னாடி போய் கேள்றடி என்ன எப்படி குத்துன்னு.
உனக்குதான். அர்ரா நீ குத்துற குத்து தான் ஏழு புள்ள பொது பொது பாத்துக்கிறான். சரியா?
கண்ணே வீரமுத்து
அப்பா
சூத்தால போய் தான் அண்ணாக்காருக்கு ஆயிட்டுக்கின்னு
ஏய் பூத்திரி பூத்திரி
பூத்திரி எடுத்து விடுறீங்கன்னா
எங்க போயிட்டு
குளிர்த்து பூத்திரி
பூத்திரியா?
ஆனா போய் போது நீ போ.
ஏய் குளிர்த்துறியா? ஏய் புடியா பூத்திரியா
போத்தி விடுறதா?
போயிட்டு போயிட்டு
ஓஜா இருப்பு கம்பளி அடுக்குது.
பூத்திரி பூத்திரி. கண்ணே வீரமுத்து உன்னை எதற்காக கூட்டு தெரியுமா?
அப்பா,
ஐயனுக்கு வயசாயிடுச்சு, ஒன்றும் முடியல. அதனால கண்ணு சாதி தொழிலை செய்ய வேண்டுமே கண்ண வீர முத்து
அதனால
சாதி
செய்ய வேண்டுமே.
சாதி தொழிலை செய்ய வேண்டுமே கண்ணீரா.
சாதி தொழிலை செய்ய வேணுமே.
சாதி தொழில் செய்த நம்ம சாதி தொழிலை கத்துக்க, சாதி தொழில் செய்யணும்.
அப்பா,
வக்கீல் வேலையா, போலீஸ் வேலையா?
ஆனா ஓயாளி உம்மெல்லாம் போட்டுக்கணும் போட்டா என் மூணு கண்ணு நாளா குடிமா
உங்ககிட்ட வாய விட்டு உங்ககிட்ட வாய விட்டு சுரு போட்டு செத்துடலாம்.
சாதி தொழில் என்று சொல்கிறாயே அப்பா, அந்த சாதி தொழில் எனக்கு தெரியாத.
கண்ணு.
டேய்.